அந்த குறிப்பிட்ட மின்கலத்தில விரயமாகும் வலுவை பத்தி நாம ஏற்கனவே பார்த்தோம். மின்னேற்றப்படும் போது பார்த்தோம். இது வந்து அகத்தடை காரணமான விரயம். விளங்குதா? அகத்தடை இருக்கிறாள் வந்து சூடாகுவார். ஐ வர்க்கம் ஸ்மால் ஆர் என்ற அந்த வீதத்துல சக்தி விரை வீதத்துல சூடாகுவார். சரியா? சரி, சி மாத்திரம் நிறைய படங்களா தான் கிடக்கு. என்ன தொண்டை உலகப்படுத்தி விட்டான்னு சொன்னா நாளைக்கு ஃபுல்லா முடிச்சு கொண்டு வரணும். சரியா? அடுத்தது நாற்பதாவது கேள்வி. சாரி முப்பத்தொன்பது முப்பத்தொன்பது முடிஞ்சு என்ன நாற்பதாம் கேள்வி. சும்மா குழப்பி குழப்பி தருவாங்க, நீங்க குழம்ப கூடாது. நான் உங்களுக்கு ஒரு மெத்தட்டும் சொல்லி தந்திருக்கேன். அந்த மெத்தட் இந்த இடத்துல எத்தனை பேர் அப்ளை பண்ணி செஞ்சீங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? கவனிங்க. சரியா, தெளிவாக கவனிக்கணும். நான் சொல்லி தந்த மெத்தட் நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்களான்னு சொல்லி பார்ப்போம். சரியா? நான் சொல்லி தந்த மெத்தட் என்ன சொல்லுங்க. இப்படி வரக்குள்ள நான் ஒரு மெத்தட்டை யூஸ் பண்ணுங்க, அழுத்த வித்தியாசம் கேட்டு வர இடங்கள்ல ஒரு மெத்தட் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு மெத்தட் சொல்லி தந்திருக்கேன். என்ன மெத்தட் அது? என்ன மெத்தட்? மடிப்பு நீக்கிறதா? மெயினான மெத்தட் ஒன்று இருக்கு. புவித்தடுப்பு செய்ய மின் களத்தின் மறைமுனைவோட சேர்ந்த மாதிரி பொது முனைவு எதுவும் இருந்தா புவித்தடுப்பு செஞ்சீங்கன்னு சொன்னால், இதுல புவித்தடுப்பு செஞ்சு விட்டீங்கன்னு சொன்னால் இது முழுக்க பூஜ்ஜியம் தான். இதுவும் புவித்தடுப்பு தான். ரெண்டு கடையில தடைகள் இல்லை, ரெண்டுமே பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். விளங்குதா? அடுத்ததாக இப்ப இதுக்குள்ளால மின்னோட்டம் இப்படி நடக்கும், இதுக்குள்ளால மின்னோட்டம் இப்படி நடக்கும். சரியா? சரி, தெளிவா கவனிங்க. சரியா? தெளிவா கவனிங்க. இவரை விட இவரில் இருக்கிற அழுத்தம் ரெண்டு வோல்டேஜ் நாலு வோல்டேஜா? ரெண்டு வோல்டேஜ் நாலு வோல்டேஜ் என்றால் எக்ஸ்ல இருக்கிற அழுத்தம் பிளஸ் ரெண்டு வோல்டேஜ். சரியா? எக்ஸ்ல இருக்கிற அழுத்தம் காண்றதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. Y சார்பாக எக்ஸில் அழுத்தம் கேட்கிறாங்க. Y சார்பாக எக்ஸில் அழுத்தம் என்று சொன்னால் அதை நீங்க விளங்கி கொள்ளணும்.
V X Y Saman V X minus V Y. Y சார்பாக எக்ஸில் அழுத்தம், Y சார்பாக எக்ஸில் அழுத்தம், Y சார்பாக எக்ஸில் அழுத்தம். விளங்கிட்டா? Y சார்பாக எக்ஸில் அழுத்தம். அந்த ஆர்டர்லயே ஹாய்ச்சி வார Y சார்பாக எக்ஸில் அழுத்தம். சரியா? ஸோ Y சார்பாக எக்ஸில் அழுத்தம். சரி சரி V X கண்டாச்சி பிளஸ் ரெண்டு வோல்டேஜ். சரி, V Y காணணும். V Y காண்றதுக்கு இந்த சுற்றுல இவ்விடத்திட்ட பிளஸ் நாலு வோல்டேஜ், இவ்விடத்திட்ட பூஜ்ஜியம். சரியா? பூஜ்ஜியம் வோல்டேஜ். இந்த நாலு ஓமுக்குள்ள நாலு வோல்டேஜ் விழக்குள்ள இதுக்குள்ள வந்து ஒரு வோல்டேஜ் விழும், இதுக்குள்ள வந்து மூன்று வோல்டேஜ் விழும். அப்ப மின்னோட்ட திசையை அடிப்படையா கொண்டு இதுக்குள்ள மூன்று வோல்டேஜ் விழுந்துச்சுன்னு சொன்னா மூன்று சர ஒரு மூ சரியா மூன்று வோல்டேஜ் பூஜ்ஜியம் சார்பா இங்க மூன்று வோல்டேஜ் கூடவா குறைவான்னு பார்த்தோம்னு சொன்னா இங்க இருந்துதான் இங்க மின்னோட்டம் வருது. இங்க இருந்து இங்க மின்னோட்டம் வந்தால் இங்க அழுத்தம் கூட, எவ்வளவு தால கூட? மூன்று வோல்டேஜ் அளவு கூட. அவை இவ்விடத்துல வையில அழுத்தம் வரும் பிளஸ் மூன்று வோல்டேஜ், வையில அழுத்தம் வரும் பிளஸ் மூன்று வோல்டேஜ். விளங்கிட்டா? சோ புவித்தொடுப்பு செஞ்சு போட்டு யோசிச்சீங்கன்னு சொன்னா ஈஸியா இருக்கும் பிள்ளைகளோட அங்கதான். சோ மைனஸ் பிளஸ் மூன்று வோல்டேஜ் சமன் மறை ஒரு வோல்டேஜ். சரியா? சரி, மிகுதியாக இருக்கின்ற கேள்வியை நீங்க செய்து கொண்டு வருவீங்க. இனி விளங்கப்படுத்தக்குள்ள.